அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்கள் விதி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் சுகஸ்தானமாகிய நான்கில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறாருங்க செவ்வாய். அது மட்டுமல்லாது சந்திரன் அஷ்டமத்தை விட்டு விலகி மிக சிறப்பான நல்ல மாற்றங்களை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறார். எனவே இந்த வேலை என்பது மீனராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான வெற்றி வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் தடை தாமதம் இல்லாமல் பெற்றுத் தருவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் எண்ணி மூன்றே நாளில் உங்கள் விதி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வாரத்தில் பல அதிரடியான மாற்றங்களை உறுதியாக சந்திக்க முடியும். ஏனென்றால் பல்வேறு வகையான தடை தாமதங்கள், நெருக்கடிகள் போன்றவற்றில் சிக்கி தவித்த மீனராசிக்காரர்கள் இது என் விதி என்று நினைத்து நொந்து புலம்பிக் கொண்டிருந்த உங்களுக்கு உறுதியாக அந்த நிலைமை மாறுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக தைரியஸ்தானத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருகிறார். நினைப்பதை காட்டிலும் அனைத்து வகையான பணிகளில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், தாமதங்கள், தடைகள் போன்றவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்ற வாய்ப்பை வெற்றிக்கு வித்திடக்கூடிய வகையில் மிக சிறப்பாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் சுகஸ்தானத்தை நோக்கி விரைந்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தடை தாமதம் இல்லாமல் கைகூடுகிறது. நீண்ட நாட்களாக தடை என நினைத்த பல காரியங்களை இந்த தருணத்தில் தடையில்லாமல் சிறப்பாக மேற்கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பமும் உருவாகிறது. நினைப்பதை காட்டிலும் திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான இனிமையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. பல்வேறு வகையில தடை தாமதம், சிரமம் என்று நினைத்திருந்த பல காரியங்கள் அனைத்தையும் விலக்கி நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாறுதலை அள்ளி கொடுக்கின்றன கிரகநிலைகள். எனவே சரியாக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நினைப்பதை காட்டிலும் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. இந்த வேளையில் சந்திரனும் ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து ஆகிய இடங்களில் வலம் வரப்போகிறார். ராசியின் அதிபதியான குருவின் சுப பார்வை சந்திரன் மற்றும் கேதுவின் மீது அபரிவிதமாக பதிவதால் பல்வேறு வகையான தடை நிறைந்த காரியங்களையும் இந்த தருணத்தில் விலக்கி நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், தடைகள், தாமதங்கள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகுவதற்கான முதன்மையான யோகம் சந்திரன் மற்றும் குருவின் அமைப்பால் நிறைவாக மீனராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் கூட இந்த தருணத்தில் முற்றிலுமாக கட்டுக்குள் வருவதோடு முன்னேற்ற வாய்ப்புகளை அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்க போகிறது. எனவே பெரிய அளவிலான தடை தாமதங்கள், சங்கடங்கள் இந்த தருணத்தில் மறைந்து எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல காரியங்கள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் சிறப்பாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் சந்திரன் அஷ்டமத்தில் வலம் வரும்போது மட்டும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருங்க. மற்றபடி அனைத்தும் சாதகமாக அமையக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த வேளையில் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்மத்தில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறாருங்க. சுக்கிரன் மட்டுமல்ல, அவருடன் இணைந்து ராகுவும் ஜென்மத்தில் நிலை கொண்டிருக்கிறார். சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் புதிய வாய்ப்புகளும் முன்னேற்றத்திற்கான பல்வேறு வகையான சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் தடைதாமதமின்றி நிறைவாக பெறக்கூடிய வகையில் உங்களை தேடி வரப்போகிறது. நீண்ட நாட்களாக ஏற்படக்கூடிய காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவை முற்றிலுமாக விலகுவதோடு முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள் கூட முற்றிலுமாக விலகி மிக சிறப்பான வளர்ச்சியை சுக்கிரனின் உச்சத்தின் காரணமாக நிச்சயமாக சந்திக்க முடியும். இந்த வாரம் முழுமையாக உச்சத்திலும் அதற்கு பிறகு வக்ரகதியிலும் திரும்ப போகிறார். எனவே சுக்கிரன் உச்சம் பெற்று நேர்கதியில் வலம் வரக்கூடிய இந்த தருணம் என்பது நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான தடை தாமதங்களை விலக்குவதோடு புதிய வாய்ப்புகளை அபரிவிதமான வெற்றியை நோக்கி நகர்த்துவதற்கான நல்ல சந்தர்ப்பமாகவும் பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்கள் கலைத்துறை, அரசியல் துறை என எந்த பணியாக இருந்தாலும் அதில் சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சிரமங்கள், தடைகள் விலகி முன்னேற்றத்தை எளிமைய முறையில் சந்திப்பதற்கான நல்ல யோகம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. ஜென்ம ராசியில் ராகு மற்றும் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் சில சிரமங்கள் குறைவதற்கான வாய்ப்பு ராகுவுடன் இணைந்திருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் நிச்சயமாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது சுகஸ்தானமாகிய நான்கில் வக்ர நிவர்த்தி பெறுகிறாருங்க செவ்வாய். வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய அமைப்பு என்பது உறுதியாகவே பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் இருந்த காரிய தடைகள், புதிய முதலீடுகளை மேற்கொள்வதில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் போன்றவற்றை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. சிக்கல்கள், சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தை வலுவாக உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பல காரிய தடைகள் இந்த தருணத்தில் உங்களை விட்டு விலகுகிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் பாதியில் நின்ற பணிகள் தற்போது துரிதமாக நடைபெறுவதற்கான யோகம் நிறைவாக செவ்வாயின் அமைப்பால் உறுதியாக மீனராசிக்காரர்களை தேடி வருகிறது. ஆனால் அதே வேளையில் விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். லாபாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி அவருடன் இணைந்து சூரியன் மற்றும் வித்யாகாரகரான புதன் சஞ்சரிப்பது சற்று சாதகமற்ற சூழல் என்றாலும் மூன்று கிரகநிலைகள் இணைந்து விரயஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் உறுதியாக விரய செலவுகள் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு. எனவே விரய செலவுகளை தவிர்க்க வேண்டும் என்றால் நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வீண் விரய செலவுகள் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. குறிப்பாக விரயசனியின் ஆதிக்கம் நிறைவடைந்து மிக விரைவில் ஜென்மசனியின் ஆதிக்கம் துவங்க இருக்கிறது. எனவே இந்த வேளையில் புதிய முதலீடுகள் போன்றவற்றில் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். ஒன்றுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு நான்கு என்று சொல்லக்கூடிய ஆசை வார்த்தைகளை நம்பி முதலீடு செய்ய வேண்டாம். அது நிச்சயம் ஏமாற்று வேலையாக தான் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே உங்களுடைய விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் சிறப்பான அமைப்பை கிரகநிலைகள் வலுவாக ஏற்படுத்தி கொடுப்பதால் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் சுப விரயங்களை திட்டமிடலாம். அது மட்டுமல்லாது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான ஆடம்பரமான வசதியான பொருட்களை வாங்கி மகிழலாம். இவை இரட்டிப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதோடு தங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை விலக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக உருவாக்கி கொடுக்கும். இருப்பினும் சில நேரங்களில் விரய செலவுகள் அதீதமாக இருக்கும். எனவே இந்த தருணத்தில் நன்கு திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் விரயத்தில் இருப்பதால் உறுதியாக உடல்நலம் சார்ந்த விஷயங்களிலும் அதிக கவனம் தேவை. எடுத்தோம் கவர்த்தோம் என்று எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். நிதானத்துடன் இருங்க. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக மீனராசிக்காரர்கள் இந்த வாரத்தில் தொடர்ந்து மூன்று நாட்கள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று மூன்று தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாக விதிமாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை.